அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை சின்ன உடைப்பு கிராம மக்கள் தங்களுடைய போராட்டத்திற்கு வெற்றியாக கிடைத்துள்ள மகிழ்ச்சியாக வந்து அங்கே கொண்டாடுறாங்க. இந்த ஒரு வாரத்திற்கு மேலாக வந்து கருப்பு கொடி ஏந்தி தங்களுடைய நிலங்களையும் தங்களுடைய வீடுகளையும் காலி செய்வதற்கான ஒரு சூழல் வந்து அங்கே நடைபெற்றுள்ளது. நீதிமன்றத்தின் மூலமாக வந்து ஒரு மாதம் வந்து இடைக்கால தடை வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. 16 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த மக்களுடைய அந்த கணக்கெடுப்பு மூலமாக அவர்களுக்கான அந்த சரியான முறையில் வந்து செயல்படாததை வந்து மக்கள் வந்து அதில் காமித்து உள்ளனர். அதாவது வந்து சென்ற காலங்களில் 16 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து அதனுடைய மதிப்பீட்டு தொகையெல்லாம் வந்து மதிப்பீட்டு தொகைக்கும் இப்போ உள்ள மதிப்பீட்டு தொகைகளுக்கும் மக்கள் வந்து வளர்ச்சியான ஒரு பாதையில் இருக்கும் பொழுதும் வீடுகள் வந்து பெரிய பெரிய கல் வீடுகளும் சென்ட்ரிங் வீடுகளும் காங்கிரீட் வீடுகளுமாக அமைக்கப்பட்டு இப்பொழுது வளர்ச்சியாக இருக்கும் பொழுது மக்களுடைய அவர்களுடைய கோரிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு முறையான அறிக்கை பிறப்பித்து அவர்களுக்கு முறையான குடியிருப்புகள் வழங்கி அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் போது அவர்களை காலி செய்வதற்கான இடைக்கால தடை உத்தரவு வந்து நீதிமன்றத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சின்ன உடைப்பு கிராம மக்கள் அனைவருமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கிறாங்க. அதில் பாடுபட்ட அனைத்து தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறாங்க. அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறாங்க. இதில் மக்கள் வந்து எப்பொழுதுமே வந்து இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் போராடக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம் என்பது வந்து வெளிப்படைத்தன்மையாக காட்டுது. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம ஒரு உரிமையோ ஒரு நீதி கிடைப்பதற்கு போராடக்கூடிய ஒரு காலத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதற்கு அனைவருமே ஒற்றுமையாக சேர்ந்து போராடினால் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணமாக அமையும். உறவுகளே, இந்த சின்ன உடைப்பு கிராம மக்களுக்கு அனைவருமே உறுதுணையாக இருந்த கலந்து கொண்ட மக்களுக்கும் இதில் சிறப்பாக குரல் கொடுத்து அவர்களுக்கு துணையாக நின்ற அனைத்து தலைவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சின்ன உடைப்பு கிராம மக்கள் தெரிவித்துக் கொள்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.